அஸ்ஸலாமு அலைக்கும். போன வீடியோ தொடர்ச்சியை பார்ப்போம். நீங்கள் வணங்கும் இந்த சிலைகள் என்ன என்று இப்ராஹீம் (நபி) தனது தந்தையிடமும் தனது சமுதாயத்திடமும் கேட்டபோது, எங்கள் முன்னோர்கள் இவற்றை வணங்க கண்டோம் என்று அவர்கள் கூறினர். நீங்களும் உங்கள் முன்னோர்களும் தெளிவான வழிகேட்டிலேயே இருக்கிறீர்கள் என்று அவர் கூறினார். நீர் உண்மையைதான் கூறுகிறீரா அல்லது விளையாடுகிறீரா என்று அவர்கள் கேட்டனர். அவ்வாறில்லை, வானங்களையும் பூமியும் படைத்த இறைவனே உங்கள் இறைவனாவான். நான் இதற்கு சாட்சி கூறுபவனாக இருக்கிறேன் என்று கூறினார். அல்லாஹ் மீது ஆணையாக நீங்கள் திரும்பி சென்ற பின் உங்கள் சிலைகளை உடைப்பேன் என்றும் கூறினார். அவர்கள் பெரிய சிலையிடம் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக அவற்றில் அதை தவிர மற்றவற்றை துண்டு துண்டாக உடைத்தார். நமது கடவுள்களை இவ்வாறு செய்தவன் யார்? அவன் அநீதி இழைத்தவன் என்று கூறினார். ஒரு இளைஞன் இவற்றை விமர்சித்ததை செவியுற்றோம். அவர் பெயர்தான் இப்ராஹிம் என்று கூறினார்கள். அவர்கள் அவரை மக்கள் பார்வைக்கு அழைத்து வாருங்கள் என்று கூறினார். இப்ராஹிமே, எங்கள் கடவுள்களை நீதான் இவ்வாறு செய்தீரா என்று அவர்கள் கேட்டனர். அதற்கு அவர், இல்லை, அவற்றின் பெரிய சிலைகளை இதை செய்தது. அவை பேசுபவையாக இருந்தால் நீங்கள் அதையிடமே விசாரித்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். திருக்குரான் 21:52-68. இது போன்ற இன்னும் பல வகையில் சிலை வணக்கத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்த இப்ராஹீம் (நபி) அலைஹிவஸல்லம் அவர்கள் தனது பிள்ளைகளையும் சிலை வணங்குவதை விட்டு பாதுகாக்க அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.